இன்றைக்கி நம்ம பேக்கிங் கிளாஸில் milkbread எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கப் அளவுக்கு லைட்டாக சூடாக இருக்கிற பாலில் 1 டீஸ்பூன் ஈஸ்ட்டு, 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு முட்டை, இது கூட 3 கப் அளவுக்கு மைதா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர், 1/4 teaspoon baking powder, 1/4 teaspoon அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்து ஒரு துளி Butter கூட ஆட் பண்ணல. அடுத்து இந்த டோ வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா பிசைஞ்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வந்து ரோல் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ஆயில் தடவிட்டு அதுக்கு மேலே வச்சு 1 மணி நேரம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரூஃபிங்க்கு விட போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரூஃபிங்க்கு அப்புறம் இது வந்து சூப்பராக ரேஸ் ஆகி வந்திருக்கு. அடுத்ததாக இதை வந்து நம்ம பிரெட்டினோட சைஸுக்கு ஷேப் பண்ணிவிட்டு நல்லா டக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பிரெட்டினில் ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து உள்ளே வச்சுட்டு திரும்பவும் செகண்ட் ப்ரூஃபிங்க்காக அரை மணி நேரம் விட்டு எடுக்க போகிறோம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் டோ வந்து இந்த மாதிரி நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்கு. இதில் எக் வாஷ் பண்ணிவிட்டு 180 டிகிரியில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் 40லேருந்து 45 நிமிஷம் பேக் பண்ணோம்னா சூப்பர் bread ரெடி.